நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அதிரடியாக விஏஓ ஒருவரை பணிமாறுதல் செய்யப்பட்டதை திரும்ப பெற வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகத்தில் விஏஓக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் ஒன்றியம் கொப்பூர் ஊராட்சிக்கு உட்பட்ட ஏரியில் மாவட்ட ஆட்சியரின் அனுமதியுடன் கொக்கோ கோலா தனியார் நிறுவனம் சார்பில் மண் எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றன. ஆனால் அதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இதுகுறித்து அப்பகுதி விஏஓ விஸ்வநாதன் என்பவர் கொக்கோ கோலா நிறுவனத்திடம் மண் அள்ளுவதற்கான சரியான விளக்கம் கேட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து கொக்கோ கோலா நிறுவனம் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப்பிடம் தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு புகார் அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் விளக்கம் கேட்ட திருவள்ளூர் அடுத்த கொப்பூர் விஏஓ விஸ்வநாதனை மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அதிரடியாக அவரை கொப்பூர் பகுதியில் இருந்து வெங்கல் பகுதிக்கு பணிமாற்றம் செய்வதற்கான ஆணையை வெளியிட்டு அதனை திருவள்ளூர் வட்டாட்சியர் பாலாஜி விஏஓ விஸ்வநாதனிடம் வழங்கியுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் சார்பில் விஏஓ விஸ்வநாதனை பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 50க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனத்தாரிடம் கேள்வி கேட்டார் என்ற ஒரே காரணத்தால் ஒரு விஏஓவை பணியிலிருந்து விடுவித்தது எந்த விதத்தில் நியாயம் என்றும் உடனடியாக அந்த உத்தரவை திரும்ப பெற வேண்டும் என விஏஓக்கள் திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.